வெறும் ஒரு முப்பத்தி ஐயாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா அந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. வெறும் நாற்பதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம சொந்தமாக்கிட்டு போயிடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஐயாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்கண்ணா. இந்த வண்டிக்கு வெறும் எழுபதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வெறும் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ GUGAN CARS. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Avinashi road S A P theatre back சைடில் இருக்குதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தீபாவளிக்கு நம்ம ஒரு பட்ஜெட்டில், அதாவது நாற்பதாயிரத்துலேருந்து மூணு லட்ச ரூபாய்க்குள்ள இருக்கிற பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினோரு ரூபா கொண்டு வந்திருக்கிறேங்க. எந்த ஒரு வீட்டில் சொந்தமாக கார் இல்லைன்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லையா இந்த தீபாவளிக்கு கார் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா, நேராக நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துருங்க. வெறும் நாற்பதாயிரத்துலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினோரு கார் இருக்குதுங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மாருதி ஆல்டோங்க, budget friendly car. Middle class பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கிற கண்டிஷனுக்கு நீங்கள் எந்த ஒரு செலவுமே தே பண்ண தேவையில்லை. மெக்கானிக் செலவுன்னு சொல்லி ஒரு ரூபா பண்ண தேவை இருக்காதுங்க. பேப்பர் மட்டும் கரண்ட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்காட்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி முடிஞ்சிருச்சு. நீங்கள் எடுத்து எஃப்சி மட்டும் கரண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மித்தபடி உங்களுக்கு ஒரு ரூபா செலவு இல்லை. டிங்கரிங்கோ பெயிண்டிங்கோ டயர் போடுற செலவோ அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நாலு டயருமே புது டயருங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது, ஒரு ஓனருங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாக இருக்குங்க. எந்த ஒரு உங்களுக்கு ஸ்க்ராச்சஸோ டென்ட்டோ அப்படி எதுவுமே இருக்காது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஏசி வந்துடும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது, ஒரே ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் பேப்பர் கரண்ட்டில் இல்லை. நீங்கள் எடுத்து காமிச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் கேட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் நம்ம பண்ணி தரலாங்கன்னா திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மூணு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம். நான் இப்போ இந்த ரெடிகோ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு செகண்ட் ஓனருங்க. இந்த வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் இல்லாமல் பக்காவாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி பெயிண்டிங் அப்படியே இருக்குதுங்க. நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயர் தான். ஸ்டெப்னி முதல் கூட அன்யூஸ்டு தாங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா பிராண்டடு கம்பெனி கூட வந்த சீட் கவர் அப்படியே இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C, single air பேக்கோட வந்துருங்க. சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஏர் பேக்கோட வந்துடும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, செகண்ட் ஓனருங்க. வெறும் எழுபத்தேழாயிரம் தான் ஓடிருக்கு. ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஐயாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்கண்ணா. இந்த வண்டி நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தாயிரம் கேட்குதுங்க. இதுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து ரெண்டே லட்சம் வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். நான் வெறும் ஒரு முப்பத்தி ஐயாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா அந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலில் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கோயம்புத்தூர் வண்டிங்க, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியோட பாடி பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி தாங்க, அது கலையாமல் தான் இருக்குது. இன்னும் எந்த ஒரு கிளாஸுமே ரிப்ளேஸ்மெண்ட் ஆகாமல் இருக்குதுங்கண்ணா. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ஏசி டைப்புங்க. ஏசி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. சில்னஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தையாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கி எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்து பார்க்குற எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. தேர்ட் ஒன் கண்டிஷன் இருக்குது. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ் தான். இந்த வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குங்கண்ணா. ஒரிஜினாலிட்டி கலையாமல் அப்படியே இருக்குங்கண்ணா. எம்பி ஃபைவ் இன்ஜின், எல்பிஜி என்டாஸோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்கண்ணா. பேக்கில் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எம்பி ஃபைவ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்கிற வண்டிங்க. இது நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் இந்த வண்டியை சொந்தமாக்கிட்டு போயிடலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேயும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்கண்ணா. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஐயாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி நம்ம சொந்தமாக்கிட்டு போயிடலாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுன்னா டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தாராளமாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்குங்கண்ணா. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பிராண்ட் நியூ சீட் கவர் தான். இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C, central லாக்குன்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ஓராயிரம் தான் ஓடிக்கு, ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்குதுன்னா. இந்த வண்டி நம்ம ப்ரைஸ் நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே தான் வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதிமூணு செகண்ட் ஓனருங்கண்ணா. ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நாலு டயர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தாராளமாக இருக்குங்கண்ணா. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C, central லாக்குன்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். எந்த ஒரு ரிப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. ஒரிஜினாலிட்டி கலையாமல் அப்படியே இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி கண்டிஷன் பார்த்து எடுத்துக்குவீங்களாமா. வெறும் நாற்பத்தி ஐயாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். இந்தியாவில் இருக்கிற பாதி பேர்த்தோட ஃபேவரட் கார்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்டாக தான் இருக்குங்க. அதிக சேல்ஸாக மாருதி பிராண்ட்லேயே அதிக சேல்ஸ் ஆகிற காருன்னு பார்த்தீங்கன்னாலும் மாருதி ஸ்விஃப்டாக தான் இருக்குங்க. ஏன் நம்ம தல அஜித் யூஸ் பண்ணுற காரே மாருதி ஸ்விஃப்ட்டு தாங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த கார் நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூருக்கு மூணு டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. நாலு டயர் புது டயர் தான். பாடி லைன் தெளிவாக இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்குங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C, central லாக்னு வந்துடும். இந்த வண்டிக்கு அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. ஆஃப்டர் மார்க்கெட் அலாய்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் லைவு, பொல்யூஷன் லைவ் தான். இந்த வண்டி நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான், நேரில் வாங்க. திரும்பவும் சொல்கிறேன், வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சேமுங்கண்ணா. இதுக்கு முன்னாடி பார்த்த காரு ஸ்விஃப்ட்டு தான். என்ன கலர் மட்டும் வேறங்க, சில்வர் கலரு. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே கண்டிஷனில் இருக்குங்கண்ணா. எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் இல்லாமல் வண்டி தெளிவாக இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்கும். இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C, central லாக்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ சீட் கவர் போட்டிருக்கிறாங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், சிங்கிள் ஓனருங்கண்ணா. இதோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது செப்டம்பர் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ் தான், பொல்யூஷன் லைவ் தான். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரரூவா கோட் பண்ணுதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா வண்டி நீங்கள் சொந்தமாக்கி எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மூணு டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம், தாராளமாக பண்ணி தரலாம். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகா விஸ்டாங்கன்னா ஒரு இந்தியன் மார்க்கெட்டில் நல்லா போன வண்டின்னு சொன்னால் இந்த வண்டியை சொல்லாங்க. Because இது வந்து குவாட்ரஜெட் இன்ஜின் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று வரைக்கும் வந்த ஸ்விஃப்ட்டோட இன்ஜின் தான் இதுக்கு இருக்குதுங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது செகண்ட் ஓனருங்கண்ணா. திருப்பூர் வண்டி, லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. எஃப்சி காமிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C வந்துடும். இந்த வண்டி நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரரூவா கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு டிஸ்ட்ரிக் பண்ணிக்கலாம். எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மூணு டிஸ்ட்ரிக் பார்த்தீங்கன்னா நம்ம லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு வெறும் எழுபதாயிரம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். வெறும் ஒரு லட்சத்துக்கு லக்ஸரி செடான் வெஹிக்கிள் பார்க்குறீங்களா? இந்த வண்டி உங்களுக்கு ஹோண்டா சிட்டிங்க, டால்ஃபின் டைப்பு, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டி. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரியே இருக்காது, அந்தளவுக்கு தெளிவாக வச்சுருக்கிறாங்க. எந்த ஒரு இன்டி டென்ட் ஸ்க்ராட்ச் இல்லாமல் தெளிவாக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபேன்சி நம்பர் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டுன்னு சொல்லி நாலு டயர் புது டயர் தான் போட்டு ஒரு ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டர் கூட ஓட்டியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. வண்டி மேனி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தெளிவாக வச்சுருக்கிறாங்கன்னு. பிராண்ட் நியூ சீட் கவர் இதுவும் பார்த்தீங்கன்னா போட்டு யூஸ் பண்ணாமல் தான் இருந்திருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, A C, central லாக்குன்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். இல்லாமல் அசதி இல்லாமல் ஓட்டிகிட்டு போகிறதுக்கு இந்த வண்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் ஒரு ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டினாலுமே எந்த ஒரு சலிப்பு இல்லாமல் வண்டி வந்து ஓட்டுறதே தெரியாத அளவுக்கு வண்டி போயிட்டு வந்துட்டு இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, வெறும் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு நவம்பர் வரைக்கும் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மூணு டிஸ்ட்ரிக்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.